முதல்வரை எதிர்த்து விஜய் அவர்கள் போட்டியிட்டா உங்களோட ஆதரவு யாருக்கு சார்?
விஜய் தான்.
எதனால சார்?
இளைய தளபதி விஜய் தான் எப்பயுமே. விஜயோட ஃபேன், சின்ன வயசுல ரொம்ப ஃபேன். அதனால் கண்டிப்பாக விஜய்க்கு தான்.
திமுக வந்து மிகப்பெரிய ஆளுமை, அவங்களை எதிர்த்து விஜயால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு அந்த மீட்டிங்லேயே தெரியும் உங்களுக்கு, விழுப்புரத்தில் போட்ட மீட்டிங்லேயே தெரியும், பெரிய லெவலில் தான் இருந்துச்சு. அதுலேயே தெரிஞ்சிருக்கும், நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க தொகுதியில இன்றைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிட்டா உங்க ஆதரவு யாரு?
விஜய் சாருக்கு தான்.
விஜய் சார் தான்.
எஸ், ஏன்னா விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஆக்சுவலி தமிழ்நாடு வந்து ஒரு புது மாற்றத்தை சந்திக்கணும்னு நாங்கள்லாம் விரும்புகிறோம். So we are expecting Vijay sir only.
என் ஆதரவு எப்பவுமே டிவிகே.
ஆக்சுவலி நான் அது எல்லாத்துக்கும் தெரியும், விஜய்க்கு தான் போடுவோம்.
எதனால விஜய் சார்?
ஏன்னா அவருடைய எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இப்போ வந்து நிறைய வந்து முக்கியத்துவம் வந்து எங்களுக்கு தான் தராரு. ஆக்சுவலி இளமை ஜென்ஸு எங்களுக்கு தான் நிறைய ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு தான் வந்து நிறைய ஒரு சப்போர்ட் நிறைய ஒரு ஒரு கிடைக்குது. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு தெரியும் அந்த ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஒரு சம்பவத்துலலாம் விஜய் சார் வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்களோட வீட்டை போய் விசிட் பண்ணி அந்த மாதிரி தெரியாத தெரியாத மாதிரி நிறைய ஹெல்ப்பை பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் முஸ்லீம்ஸ் எங்களுக்கு முஸ்லீம்ஸ்க்கு வந்து அவருக்கு இந்த வாட்டி தான் அவர் வந்து இந்த நோன்பு வைக்கிறது அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி தான் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஃபஸ்ட்டே இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு அதெல்லாம். அது இது வந்து கட்சிக்காகன்றது இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஒரு பேட்டியில் கூட சொல்லுவார், எங்கே எங்கே நல்லது நடக்குனாலும் அது வந்து நம்ம ஆளுங்க தான் செய்யணும், அதாவது இது விஜயோடைய தம்பிகள் தான் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு பர்சனல்.
உங்களோட ஆதரவு விஜய் சார்.
ஆ இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அதை எதிர்த்து விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. அது வந்து ஆக்சுவலி வந்து தேர்தல் உண்மையாக நடக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம், ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது விஜய் சாரால்.
என்னோட ஆதரவு ஸ்டாலின் தான்.
எதனால?
தெரில, எனக்கு அவரை பிடிக்கும், அவர் பண்ணுறது பிடிக்கும். விஜய் வந்து இப்போ வந்தவர், சினிமாவில் தான் பார்த்துருப்போம், நேரில் என்ன பண்ணுவான்னு தெரில. இதுவரை பண்ணவரே புதுசாக ஒன்றும் பண்ணுவாரான்னு தெரில. புதுசாக அவர் வந்து என்ன எப்படின்னு தெரில. எனக்கு ஓகே ஸ்டாலின்.
அவங்களுடைய ஆளுமை பிடிச்சிருக்கு.
ஆ எனக்கு ஓகே.
என்னுடைய ஆதரவு வந்து சொன்னால் வந்து விஜய் இப்போ தான் he is coming. ஆக்சுவலாக பார்த்தா பட்டிங் மாதிரி தான். நம்ம இன்னும் அரசியலில் அவர் ரொம்ப இன்வால்வ் ஆகி எப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அரசியல்ன்றது வேறு, சினிமா தலக்கலான்றது வேறு. ஸோ அரசியல்னு வரும்போது you have to need some experience இல்லையா, அதனால தான்.
அதனால உங்க ஆதரவு?
என்னுடைய ஆதரவு maybe it maybe a D M K or some other who are it maybe. Al already பாலிடிக்ஸில் இருக்கவங்களுக்கு தான். இவர் இப்போ தான் வந்திருக்காரு. பட் என்னென்ன செய்வார் இன்னும் கொஞ்சம் இப்போ தானே அவர் வந்திருக்காரு, என்ன செய்ய போகிறாரு, அவருடைய கொள்கைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா we can support him.
Suppose நீங்க ஆதரிச்சு அவர் வந்ததுக்கு அப்புறம் நல்லது பண்ணிடுவார்ல?
நிச்சயமா பண்ணுவாருன்னு தான் we hope.
எங்கள் ஆதரவு வந்து எந்த கேண்டிடேட் நல்லா பண்ணுறாரோ அவங்களுக்கு தான் சார் நான் ஆதரவு பண்ணுவோம். அதாவது ரெண்டு கேண்டிடேட்டில் பார்க்க போனால் ரெண்டு கண்ணு யார் எதை கண்ணுன்னு சொல்ல முடியல. But both are Respectable persons. நாங்கள் ஏன்னா இப்போ புது ஆள் கொடுக்கலாமே, ஒரு வித்தியாசமான பர்சன் கொடுக்கலாமேன்னு இப்போ ஆசைப்படுறோம். So we plan for that.
புது ஆள்னா விஜய் அவர்களுக்கு.
விஜய் அவர்களுக்கு.
ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிட்டா உங்க ஆதரவு யாருக்கு?
ஆதரவுக்கு விஜய்க்கு வேணால் கொடுக்கலாங்க.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான் கொடுக்கலாம்.
எதனால?
ஒரு வாட்டி கு- கொடுத்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்ட்டு. ஏன்னா எல்லாருக்குமே அவரு கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி வேணால் கொடுத்து பார்க்கலாமே.
இப்போது நிலவரப்படி சிஎம் சாருக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி இருக்கும் சார். ஆனால் இப்போது அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்லேயே சென்ட்ரல் கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக வந்து நிறைய ஃபார்முலேஷன்ஸ்லாம் பண்ணி நேற்று வரைக்கும் டீலிமிட்டேஷன் வரைக்கும் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன் பிட்வீன் பாஸ்ட்டை யோசித்து பார்த்தாலும் சரி, அட் ஃபியூச்சர் யோசித்து பார்த்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு இவரோட ஒரு பெஸ்ட்டு சிஎம் கிடைக்க மாட்டாங்க. I mean the team has setten up setten up so இந்த டீம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. Moreover either A D M K or D M K மட்டும்தான் வரணும் அஸ் என்னோட சாய்ஸ். இவங்க ரெண்டை தவிர்த்து வேறு எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு பெஸ்ட்டாக வராதுன்னு என்னோட கணிப்பு, அவ்வளோதான்.
என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்குலாம் விஜய் தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. யார்? ஸ்டாலின். அவர் வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் அவரை பார்த்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பண்ணுவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது என்னுடைய தாட்டில் இல்லை இப்போதைக்கு. அவர் பண்ணால் நல்லா இருக்குமோ, இல்லை அவருக்கு வர வச்சு அவர் என்ன பண்ணுறதை பார்க்கலாமோன்னு ஒரு ஐடியாவில் யங்ஸ்டர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஏற்கனவே நம்பி இருந்தவங்களுக்கு போட்டு போட்டு ஒழுங்கா பண்ணலன்னு சொல்றீங்களா?
இல்லை, இப்போ நான் ஓட்டு போட்டு ஒரு மூணு ஓட்டு தான் போட்டிருக்கேன். நாலாவது ஓட்டு அவருக்கு போட்டு அவரை வர வச்சு பார்க்கலாமேன்ற ஒரு ஐடியா ஆகலாம்.
மூணு ஓட்டு போட்டு நீங்க நினைச்சது நடந்திருக்கா?
இல்லை, இல்லை.
நடக்கல. இப்ப நாலாவதா ஓட்டு போட போறீங்க தளபதிக்கு.
ஆமாம், நம்புகிறோம்.
நினைச்சது நடக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
நம்பிக்கையோட தான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்புகிறோம்.
ஆதரவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆம், அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணால் தான் நான் வந்து ஆதரவாக எப்படின்னு இருக்கணும். அட்லீஸ்ட் ஏதாவது ஸ்டாண்ட்ஸ் எடுக்கணும். கம்யூ கம்யூனி நம்ம கம்யூனிட்டி சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு அவர் ஸ்டாண்ட்ஸ் எடுத்து ஒரு போராட்டம் எடுத்து, சப்போஸ் ரீசெண்டாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாஸ்மாக் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ப- பத்து ரூபா எல்லாருமே தெரியும், ஊரில் இருக்க எல்லாருமே இந்த பத்து ரூபா மேட்ரு தெரியும். அது வந்து கவர்மெண்ட் வைஸ்லேயும் அவங்க வந்து இல்லை இல்லைன்றாங்க. அதை நோபடி அக்செப்ட், ஆனால் நோபடி ஃபைட்டும் பண்ணுறாங்க, ஃபைட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன பண்ணோம் நம்ம, அது அது எப்படி அந்த இதை மற்ற எதிர்கட்சிகளோ இல்லை டிவிகேவோ எப்படி ஓவர் கம் பண்ணுறாங்க, எப்படி அதை ஃபேஸ் பண்ணி எப்படி அதை அணுகு அணுகு பண்ணி அந்த அந்த பிரச்சனையை ஒழிக்கிறாங்கன்றதை ப்ரூவ் பண்ணணும். அது அவங்கள எலெக்ஷன் நிற்க சொல்ல, கம்யூனிட்டி பிரச்சனையை அவங்க வந்து சீரியஸாக ஏதாவது ஒரு ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணால் நம்ம யோசிக்கலாம் அதை பற்றி. அடுத்து அவங்கள பற்றி நம்ம
இப்போதைய நிலவரப்படி உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
அதான் எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி மேலேயோ இல்லை ஒரு தலைவர்கள் மேலேயோ ஒரு எனக்கு ஒரு இது இருக்குது, ஆர்வம் இருக்குது. எனக்கு டிஎம்கே மேலே அவ்வளோவா அந்தளவுக்கு இது எதிர்பார்ப்பு இல்லை.
புரியுதுங்களா? I'm not D M K. ஆனால் டிஎம்கே ப்ரீவியஸ் டேல கருணாநிதி ஆட்சியில் அந்த டைம்லலாம் எனக்கு வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ இருக்க கவர்மெண்ட் எப்படின்னா, அந்த சொல்கிற மாதிரி அந்த இப்போ ஃப்ராங்காக சொல் எல்லா பேரும் சொல்லலாம்ல. இப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ அவர் வந்து ப்ரூவ் பண்ணல அடிமட்ட தொண்டனா வந்து. இப்போ எம்ஜிஆர் எடுத்தாரா வந்து ஃபிலிம் ஃபீல்டில் வந்தார். ஆனால் வந்து கவுன்சிலர் என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து I'm forty years தான். என்னோட அந்த டைமில் ஒரு கவுன்சிலர் நின்று கட்சியில் இருந்து பல அரசியல் போராட்டங்கள் நடத்தி அவர் முன்னாடி வந்து அப்புறமா அவர் வந்து ப்ளஸ் அவருக்கு அந்த சினிமாலேயும் அவர் லைனில் நல்லா இது இருந்து பேர் இருந்திருக்கு. ஆனால் இவர் வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அதே டைமில் உதய ஸ்டாலின் சொல்லி வரமாட்டேன் வரமாட்டார், அப்புறம் வந்துட்டார். அமைச்சராக மாட்டேன் அமைச்சராக அமைச்சர் ஆக்கிட்டார். உதய அப்புறம் டெபுட்டி சிஎம் ஆக மாட்டேன் ஆக மாட்டேன் ஆக்கிட்டார். ஸோ அவங்களுக்கே ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு ஸ்டாண்ட்ஸ் கிடைக்கல. அந்த சொந்த ஒரு கட்சிக்குள்ளே ஒரு அவங்களோட அந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளேயே ஒரு அவங்களுக்கான ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆணித்தரமான கருத்து இல்லை. ஸோ இவங்ககிட்டயே கருத்து இல்லாத போது ஒரு வேகாக தான் சுற்றிட்டு இருக்காங்க தவிர நிறைய பிரச்சனை ஓடுது. இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு அவர் என்ன ஒரு ஒரு முன்னாள் எஸ்பியை எஸ்ஐஓ இது பண்ணிட்டாங்க. ஈவன் தோ இவர் வந்து அவர் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார், என்னை கொலை பண்ணுற போகிறாங்க அப்படின்னு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அதே மீறி அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இவர் வந்து ஒரு முடிஞ்சால் பார்த்துக்கோ அப்படின்னு ஆட்டிடியூடில் இருக்காங்க. இப்போ இருக்க நக்சல்ஸோ இப்போ ரவுடிஸோ, so they can over come, எல்லாத்தையும் வெட்டி வெளியே வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு லெத்தாஜிக்கான ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது.
ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வரும்போது கலைஞர் ஐயா ஆட்சியை கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தீங்க?
ஆ மேபி அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவல். ஏன்னா அவர் அவர் மேயர் ஆகும்போது நான் பார்த்துருக்கேன். அப்போ under the government of Kalaignar அவர் வந்து தனியாக ப்ரூவ் பண்ணாராம். இப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது. அவரோட அந்த தனிப்பட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. மேயர் ஆகும்போது நல்லா பண்ணார், because under the government of Kalaignar, புரியுதுங்களா? ஸோ அப்போ ப்ரூவ் பண்ணது வந்து மேபி அவரோ அவரோட இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது. கலைஞரோட இன்ஃப்ளூயன்ஸாக அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கலாமோன்னு ஃபீலிங் ஆகுது.
அதனால இப்போ புதுசாக வரவங்களுக்கு உங்க ஆதரவு?
நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். ஆதரவு வந்து அதுதான் டிஎம்கே, அதுதான் டிஎம்கே.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தானா?
ஆ.
விஜய் என்ன பண்ணிட்டாருன்றதுக்காக விஜய்க்கு ஆதரவு கொடுத்தீங்க?
பண்ணிட்டான்னு எங்களை ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, ஒரு மாற்றம் வந்தால் என்ன நடக்குதுன்னு தெரியும்ல.
திமுக அப்படின்ற மிகப்பெரிய ஆளுமையை எதிர்த்து விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியுமே.
முடியுமா?
முடியும்.
என்ன கான்ஃபிடென்ட்?
மக்கள் சப்போர்ட் இருந்தால் போதும், தாராளமாக யார் வேணாலும் வரலாம். அது விஜய்ன்னு தான் இல்லை, வேற யார் வந்தாலும் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்வாங்க. ஒரு இப்போ வந்து எல்லாருமே எஜுகேட் ஆகிட்டு இருக்காங்க, அதனால எல்லாரும் யோசிப்பாங்க. அதனால யார் வேணாலும் வரலாம்.
சரி, ஓகே. உங்களுக்கு இன்னைக்கு இவ்வளோ நாள் ஓட்டு போட்டிருப்பீங்க, நீங்க நினைச்சது இந்த ஆட்சியில நடந்திருக்கா?
நடந்திருக்குங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் ஓகே, பலதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு இப்போ ஓகே ஏதோ மாறி இருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் இதை விட நிறைய மாற்றம் தேவை, அதுதான் மெயின்.
இப்போதைக்கு இருக்குது ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக டிவி கேக்கு இருக்குது.
பட் ஆனால் அந்த மாற்றம் வந்து ஓட்டு ஆகுமானா அது அவங்களோட நடைமுறையில் தான் இருக்குது.
ஸ்டாலின் சாருக்கு தான்.
ஸ்டாலின் சார். எதனால புதுசா ஒருத்தங்க வராங்க, அவங்கள வரவேற்கணும் அப்படின்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு உங்களுக்கு இல்லை?
இல்லை, அப்படி இல்லை. பட் ஸ்டாலின் சார் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு புதுசாக எதுவும் நான் யோசிக்கவே இல்லை.
புதுசா யோசிக்க முடியாத அளவுக்கு இப்போவே சிறப்பா இருக்கு, சிறப்பாகவே இருக்கு.
ஆ, நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், சிறப்பாகவே தான் இருக்குது.
Thank you. இன்னும் வேற ஏதாவது மேம்படுத்தணும் அப்படின்னு உங்க கருத்தை நீங்க பதிவு பண்ண விரும்புறீங்களா?
இல்லைங்க, இப்போதைக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு அவர்.
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
இதே மாதிரி பண்ணாலே போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய பேர் புகார் தெரிவிச்சாங்களே, ஆளுமை சரியில்லை, ஆட்சி சரியில்லை.
அதை பற்றி தெரியல. என்னோட கருத்து வந்து ஸ்டாலின் சார் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா பண்ணிட்டு இருக்காரு. Super sir, thank you.
Thank you sir, thank you.